ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவு உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல மொறு மொறு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்க மாட்டீங்க. இது ஒன்று மட்டும் செஞ்சாலே போதும், இனி கடை பக்கமே போக மாட்டாங்க. சமோசா, பப்ஸ் எல்லாமே தோற்றே போகும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்து நல்ல மாவோடு கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசையும்ல அதே மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யறதுனால நான் இதில் ஓமம் சேர்த்துருக்கேன். ஓமம் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்ல மணமாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இப்போ மாவை பிசைஞ்சு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இதோட எடை வந்து 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இதே பெரிய சைஸ் உருளைக்கிழங்காக இருந்ததுன்னா ஒன்று எடுத்துக்கங்க போதும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை கிரேட்டரில் துருவி தண்ணீரில் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா இதை 2 முறை அலசி தண்ணியை நல்லா ஒட்ட பிழிஞ்சு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா 2-3 முறை அலசினா தான் இதில் இருக்க கொழகொழுப்பு போகும். அதனால் அலசின பிறகு இது நல்லா தண்ணீர்லேருந்து ஒட்டை பிழிஞ்சு எடுத்து இன்னொரு மிக்சிங் பவுலுக்கு சேர்த்துக்கங்க. தண்ணீர் துளி கூட இல்லாமல் நல்லா ஒட்டை பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கங்க. கூடவே சின்னதாக ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலா எல்லா இடம் பரவற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதை வதக்கவோ வேக வைக்கவோ தேவையில்லை. இதை அப்படியே நம்ம ஸ்டஃபிங்காக ஃபில் பண்ணிக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஊறி இருக்குது. இருந்தாலும் ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிட்டு பிசைஞ்ச மாவை 2ஆக பிரித்து 2 பெரிய உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. இது மாதிரி உருட்டி எடுத்த மாவை தேய்க்கிற மனையில் வச்சு நல்லா கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து வச்சு தேய்ச்சிக்கங்க. கொஞ்சம் பெருசாக உருண்டை எடுத்ததுனால நல்லா பெருசாகவே வரும். மெலிசாக தேய்ச்சிக்கங்க. இது மாதிரி பாருங்கள், நல்லா பெருசாக வந்திருக்கு. இப்போ இது மேலே 1 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் இல்லை டொமேட்டோ கெச்சப் எதுவாக இருந்தாலும் சேர்த்து நல்லா சுற்றீரும் பரவலாக தடவிட்டு நம்ம கலந்து வச்ச உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கை இது மாதிரி ஓரங்கள் போகாமல் நடுவில் மட்டும் ஈவனாக நிரவி விட்டுடுங்க.
இது மாதிரி சமன்படுத்திட்டு இப்போ ஒரு ஓரத்துலேருந்து அப்படியே மடித்து விட்டுக்கங்க. இது மாதிரி மடித்து விட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ இன்னொரு பாதியிலேருந்து ஓரத்தை மடித்து விட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கீழேருந்து லைட்டாக மடிப்பு, முழுசாக மடிச்சிடக்கூடாது. இது மாதிரி ஸ்டஃபிங் தெரிகிற அளவுக்கு 4 சைடுமே மடித்து விட்டு இப்போ அந்த ஓரத்துலேருந்து இது மாதிரி மடித்து விட்டு அழுத்திக்கங்க. திரும்பவும் ஒரு மடிப்பு மடிச்சுக்கங்க. வீடியோவில் காட்டுற மாதிரியே செஞ்சுக்கங்க. நல்லா லேயர் லேயராக கிடைக்கும். கொஞ்சம் தடிமனாக இல்லாமல் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் மெலிசாக வரும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஸ்டீமரில் வேக விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் தண்ணீர் ஊற்றி சூடு பண்ணியிருக்கு. அது மேலே ஸ்டீமர் பிளேட்டை போட்டு இது மாதிரி கேப் விட்டு அப்படியே ரெண்டையுமே ஃபில் பண்ணி எடுத்து வேக விட்டுடுங்க. அது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் ஆகட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இல்லாட்டி கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ், கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் தண்ணியாக கலந்துக்கங்க. கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம டிப் பண்ணி எடுத்து தான் பொரித்து எடுக்க போகிறோம். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்சதை அப்படியே திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆனதுலே வெந்து வந்திருக்கு. வேகும்போதே நல்லா மணமாக இருக்குங்க. லைட்டாக ஆறின பிறகு இதை அப்படியே வெளியே எடுத்து வச்சு கட் பண்ணிக்கலாம். கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே நான் 3 பீசஸாக கட் பண்ணுறேன். இது மாதிரி ஃபஸ்ட்டு 3 பீசஸாக பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா லேயர் லேயராக ஸ்டஃபிங்கோடு வெந்து வந்திருக்கு. உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கும் வெளியே பிரிஞ்சு வரலை. இப்போ இதை அப்படியே நீங்கள் குறுக்கால கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி குறுக்கால கட் பண்ணிங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கும். இதே மாதிரியே இன்னொரு பீசஸையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா லேயர் லேயராக சூப்பராக வந்திருக்கு. உள்ளே வச்ச ஸ்டஃபிங் பிரிஞ்சு வராமல் டிஃப்ரெண்ட்டான சுவையில் சூப்பராக எடுத்து சாப்பிட ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. உருளைக்கிழங்கை நம்ம அப்படியே தான் மசாலா கலந்து ஃபில் பண்ணி எடுத்தோம். இப்போ எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்சிங்கில் நல்லா ஒரு முறை கலந்துட்டு அதில் இந்த பீசஸை போட்டு நல்லா பெரட்டி எடுத்து இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு வாணலில் ஏற்கனவே நான் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே பேட்சாக சேர்த்துறாதீங்க, அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது மாதிரி எல்லா சைடுமே பொன்னிறமாக லைட்டாக செவந்து வந்ததும் எடுத்துடுங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடியாக எடுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு எளிமையான செலவே இல்லாத செம்மையான ஸ்நாக்ஸ் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துட்டு மீதமுள்ளதையும் பொரித்து எடுத்துருங்க. நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கோட நல்ல லேயர் லேயராக அருமையான கோதுமை மாவில் நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ரெடியாக எடுத்து இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக இருக்கும். இது ரெண்டு சாப்பிட்டாலே போதுங்க, அருமையாக இருக்கும். வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். இதே நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாம். டீ காஃபியோடு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.